கடகராசி. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கடகராசி நண்பர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டுருக்கு. அஷ்டம சனி முடியறதே ஒரு பெரிய விமோச்சனம். அதுவும் பாக்கிய சனி ஆரம்பிக்கிறது. எல்லா விதமான பாக்கியம். பாக்கியம்னா என்ன சார் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு எதெல்லாம் டெஸ்டின்டு, உங்களுக்கு நீங்கள் பிறக்கும்போது இதெல்லாம் கிடைக்கணுன்ட்டு விதி இருக்கோ அது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய நேரம் இந்த பாக்கிய சனி. இந்த பாக்கிய சனி உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே கொடுக்கக்கூடிய வகையில் இருப்பார். கஷ்டத்தை போக்கக்கூடிய வகையில் இருப்பார். உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள், நஷ்டங்கள், பணப்புழக்கமற்ற சூழ்நிலை எல்லாம் மாதிரி எல்லாம் மாறி உங்களுக்கு நல்லதாக அமையக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது கஷ்டகாலம் விட்டு போகிறது, நல்லது நடக்கக்கூடிய நேரம் இது. ஆறாம் இடத்திற்கு சனியின் பார்வை வர்றதுனால உங்களுக்கு ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு சனி பார்வை, அந்த ருணரோகம் உங்களை விட்டு விலகக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுக்கு எதிரிகளற்ற நாட்களாக இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியாக இருக்கும். அதாவது சனி எங்கே வர்றாருன்னா உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு. பாக்கியஸ்தானம்ங்கிறது வந்து பத்தாம் இடத்திற்கு விரயஸ்தானம். ஸோ பத்தாம் இடத்திற்கு விரயஸ்தானம்னா இத்தனை நாளாக ப வேலை வேலை இல்லாமல் இருக்கிறவாளுக்கெல்லாம் இப்போ வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைச்சு கொடுக்கிறார் சனி பகவான். அவரே ஒரு நண்பனை தேடி கொடுப்பார், அவரே ஒரு புதிய நட்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த நட்பின் மூலமாக உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பையோ புதிய வியாபார முயற்சியிலையோ வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் பிஸ்னஸே இல்லாமல் உட்காந்துருப்பாங்க, வீட்டில் சும்மா இருப்பாங்க. ஏதோ ஒரு ஃப்ரெண்டு வருவார், ஸ்கூல்மேட், இப்போ ரொம்ப வருஷம் கழிச்சு, எட்டு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு, ஏன் இருபது வருஷம் கழிச்சு பார்த்த ஃப்ரெண்டு வருவார். என்ன நீ இப்படி உட்காந்துட்டு இருக்க, வா நம்ம வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஒரு பிஸ்னஸ் மீட்டிங்க்கு கூட்டிகிட்டு போவார். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் இவருடைய டேலண்ட் அங்கே ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு. யார் இந்த வீட்டில் சும்மா இருந்தவருடைய டேலண்ட். இவருக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பது மட்டுமல்லாமல் சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஃபினான்ஷியல் சப்போர்ட்டையும் ரா மெட்டீரியல் சப்போர்ட்டையும் இந்த நண்பர் ஏற்படுத்தி கொடுப்பார். அது காரணம் என்னென்னா இந்த பாக்கிய சனி. தடைகள் விலகி சந்தோஷத்தை தரக்கூடியது இந்த பாக்கிய சனி. இந்த பாக்கிய சனியின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கும். தந்தையுடன் இருந்த மனஸ்தாபங்கள் விலகும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நீங்கள் வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது நடந்துட்டு இருக்கு, நீங்கள் பூர்வீக சொத்து விஷயமா, இல்லை உங்களுடைய பிஸ்னஸில் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் ஏமாற்றிட்டாரு, அவர் பேரில் கேஸ் போட்டிருக்கீங்களா, வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அமைச்சு கொடுத்து உங்களுடைய நீண்ட நாள் தோல்விகளுக்கு விமோசனம் தரக்கூடிய ஆண்டுகளாக இந்த மூன்று ஆண்டுகள் இருக்கும். இதுவரைக்கும் கிடைக்காத யோகமான காலகட்டம் உங்களுக்கு ஆரம்பம். கஷ்டம் நிவர்த்தியாகக்கூடிய காலம் ஆரம்பம். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவி உறவில் இல்லாத அளவுக்கு, இதுவரை இல்லாத அளவுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வம்ச விருத்தி தடைபட்டு இருந்ததுன்னா இப்போ வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கின்ற மாணவ மாணவிகள் ஐந்தாம் இடத்திற்கு சனி பார்வை இருந்ததுனால படிப்பில் தடை இருந்தது. இப்போ ஆறாம் இடத்துக்கு சனி பார்வை போயிடுத்து படிப்பில் தடை இருந்த விஷயம்லாம் கண்காணாமல் போகிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இதில் நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் லவ் அஃபேரில் இருக்கீங்களா? லவ் அஃபேரில் உங்களுக்கும் அந்த பொண்ணுக்கும் இல்லை உங்களுக்கும் அந்த பையனுக்கும் ரொம்ப நாளாக பேச்சுவார்த்தை இல்லாமல் சண்டை இருக்குன்னா இப்போ மறுபடியும் பேச்சுவார்த்தையை துவக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த லவ் அஃபேர் சக்ஸஸ் கிடைக்கும். வயதானவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய பூர்வீக சொத்து, உங்கள் அப்பா காலத்தில் எப்போவோ கைவிட்டு போன சொத்து திரும்பி உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இப்போது அவருக்கு வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தது. அவருடைய பூர்வீக சொத்து நூற்றம்பது நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் கையை விட்டு போச்சு. அவங்களுடைய கொள்ளு தாத்தா காலத்தில் போச்சு. இப்போ திருப்பி வந்திருக்கு. ஸோ கடகராசியில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் டைவர்ஸ் வரைக்கும் கோர்ட்டில் கேஸ் நடக்கும். கோர்ட்டில் இவங்களுக்கு சாதகமாக டைவர்ஸ் கொடுத்தா கூட கோர்ட்டுக்கு வெளியில் ரெண்டு பேரும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பேற்பட்ட யோகமான காலம் ஆரம்பம். வழக்குகளில் வெற்றி. உங்கள் பேரில் யாராவது கேஸ் போட்டிருந்தா கூட நீங்கள் தான் ஜெயிப்பீங்களே தவிர அவங்க ஜெயிக்க மாட்டாங்க. இந்த ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நாள் வரைக்கும் வேலையில் உங்களுடைய மேனேஜரோ உங்களுடைய ச மேனேஜ்மெண்ட் டைரக்டர்ஸோ உங்களை பற்றி கரிச்சு கொட்டியிருப்பாங்க. நீ எல்லாம் எதுக்கே வர அப்படின்ட்டு, நீ என்ன வேலை பண்ணுற, ஒன்றும் சேல்ஸே ஒன்றும் பண்ணல அப்படின்ட்டு. நீங்கள் இப்போ எதுவுமே வேலை பண்ண வேணாங்க. தான் அதாவது வேலை பண்ண வேணாம்னா கடின முயற்சி இருந்தால் மட்டும். உடனே ஜோசியர் சொல்லிட்டாரு வேலையே பண்ண வேணாம் நான் வீட்டில் தூங்க போகிறேன்னா அதுவும் இல்லை. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கடின உழைப்பு இருந்தால் வெற்றி தானாக வரும். அந்த அஷ்டம சனிலையும் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு பாக்கிய சனி எதெல்லாம் உங்களுக்கு தடையை ஏற்படுத்தினாரோ அத்தனையும் கொடுக்கக்கூடிய வகையில் சனி பகவான் செயல்படுவார். So whatever is destined for you it will be given for you. So உழைப்புக்கு அஞ்சாமல் செயல்படுங்கள், உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். என்ன உங்களுக்கு மனசு மட்டும்தான் அடிக்கடி சஞ்சலமாகுது. ஏன்னா ராசிநாதன் சந்திரன், அதனால் மனசில் குழப்பம் ஜாஸ்தியாகும். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காத அந்த ப்ரமோஷன் இப்போ கிடைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. இது நாள் வரைக்கும் நீங்கள் பேங்க்குக்கு லோ லோ லோன் அலைஞ்சிருப்பீங்க. லோன் வாங்குறதுக்கு லோ லோன் அலைஞ்சு செருப்பு தான் தேஞ்சு போயிருக்கும். ஆனால் இப்போ லோன் உங்கள் வீடு தேடி வரும். எந்த மேனேஜரே வந்து இந்த ப்ராஜெக்ட் நமக்கு ஏன் கொடுக்காம விட்டுட்டோன்னு வீடு தேடி வந்து பேசிட்டு போவார். So everything is in place for you. நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் நடக்கக்கூடிய வகையில் இருக்குது.
இதில் இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை இருந்ததுனால நீங்கள் என்ன பேசினாலும் கெட்ட பேர் தான். ஏன்னா நீங்கள் கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா two thousand twenty three to twenty five நீங்கள் பேசினா பிரச்சனை, வாயை திறந்தாலே பிரச்சனை. நான் மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாருங்க, உங்கள் பேரில் கெட்ட பேர் வந்திருக்கும் கடந்த ரெண்டு வருஷத்தில். இப்போ நீங்கள் வாயை திறக்கவே வேண்டாம், நீங்கள் நினச்சாலே போதும், அது உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். காரணம் என்னென்னா இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை விலகிவிட்டது. இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வாக்கு சாதுரியம் ஏற்படும். எதிரிகளை கவரக்கூடிய வகையில் பேசக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு சனி பார்வை விலகிடுத்து நீங்கள் பேசுறது எல்லாமே உங்களுக்கு எப்படியோ ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவார், ஒரு ஒரு நடிகர் சொல்லுவார், என்னோட வேர்வைக்கு தங்கம் கொடுத்த தமிழ்நாடுன்ட்டு. இப்போ நீங்கள் ஒவ்வொரு எழுத்துக்கும் உங்களுக்கு தங்கம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உழைப்புக்கேற்ற ஊதியத்தை சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற நாட்கள் இந்த சனிப்பெயர்ச்சி நாட்கள். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி நண்பர்களுக்கு பாக்கிய சனி கொட்டி கொடுக்கக்கூடிய சனியாக இருப்பார். அதே சமயம் விவசாய நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது உங்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகளிலிருந்து வருமானம் ஏற்படும். ஏன்னா ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு சனி பெயர் பார்வை விலகிடுத்து. இந்த ஐந்தாம் இடங்கிறது வந்து நாலாம் இடம், நிலம் சார்ந்த முதலீடுகளுக்கு இரண்டாம் இடம். ஸோ நிலம் சார்ந்த நிலத்தை விற்க முடியாமல் இருந்ததா இப்போ விற்கிறதுக்கு உண்டான யோகம் வருது. இன்ஃபேக்ட் அடுத்த மே மா மே மாதம் வந்து குரு பெயர்ச்சி வந்து உங்கள் நாலாம் இடத்தை பார்க்கறதுனால நிலத்திலேருந்து நீங்கள் புதையல் எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் இதுவரை கடந்த இன்னும் இன்னும் சொல்ல போனால் கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக பட்ட அவமானங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் பண இழப்புகளுக்கும் விமோசனம் கிடைக்கக்கூடிய அந்த அந்த கஷ்டங்களுக்கு பதில் தரக்கூடிய அமைப்பாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்கு பரிகாரம், ஏன்னா பரிகாரம் என்றைக்குமே நல்லது நடக்கும்போது தான் பரிகாரம் ஜாஸ்தி பண்ணும். ரிஷபராசிக்கு அடுத்தது மிதுன ராசிக்கு அடுத்தது கடகராசிக்கு தான் இப்போ நேரம் சூப்பராக இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஞ்சநேயருக்கு ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையோ சனிக்கிழமையோ வெற்றிலை மாலை சாற்ற வேண்டும். வெற்றிலை இப்படி அப்படியே ஓப்பனாக வைங்க, அது மேலே ஒரு பாக்கு வச்சு பேப்பர் பா பேப்பர் பாக்கெட் பாக்கு வச்சு அதில் துணியாக நூலால் தைச்சிருங்க. அது மாதிரி மாலையாக செஞ்சு அதை கொண்டு போயிட்டு ஆஞ்சநேயருக்கு ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை சாயந்தர வேளையில், சாயந்தரம் தான் ஆஞ்சநேயருக்கு உண்டான உகந்த நேரம், அந்த சமயத்தில் போயிட்டு வெத்தலை மாலை சாத்திட்டு அவருடைய சந்நிதியிலேயே உக்காந்துண்டு ஒரு நூற்றி எட்டு தடவை ராமநாம ஜபம் செய்து வாருங்கள். உங்களுக்கு அனைத்து தடைகளையும் விலக்கி உங்களுக்கு எப்படி ஆஞ்சநேயருக்கு தன்னுடைய பராக்கிரமத்தை வெளியில் கொண்டு வர தெரிஞ்சதோ அதே மாதிரி உங்களுக்கு உண்டான பராக்கிரமத்தை வெளிக்கொண்டு வரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி அனைத்து விஷயத்திலும் வெற்றி கொடி நாட்டக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அந்த அஞ்சனை மைந்தன் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.